வணக்கம். நான் முனைவர் சுந்தரபாண்டியன், கல்லூரி முதல்வர், விருதுநகர் செந்திக்குமார் நாடார் கல்லூரி, விருதுநகர். முதுகலை துறையினுடைய வணிகவியல் துறை பேராசிரியர்களை வரவேற்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது நற்பெயர் என்பது பற்றி. உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் நற்பெயர் அப்படிங்கிறது. ஒரு நல்ல ஆசிரியர் கூட என்ன செய்வாங்க கேட்டிங்கன்னா, மாணவர்கள்ட்ட கேட்டோம்னா எல்லா ஆசிரியர்களும் ஒரே தராசில் வைக்கிறது இல்லை. ஒருத்தர் நல்லா இருக்கார், இன்னொருத்தரை கொஞ்சம் முன்ன பின்ன தான் சொல்லுவாங்க. ஒரே அலகுல வைத்து பார்ப்பதல்ல. அதே மாதிரி ஒரு வணிக நிறுவனத்தை எடுத்துக்கிட்டோம்னா எல்லா நிறுவனத்தையும் நம்ம வந்து ஒரே மாதிரி பார்க்குறதில்ல. அந்த வணிக நிறுவனத்தில் பல விஷயங்கள் இருக்குது. இன்னும் சுருக்கமாக சொல்லணும்னா, மாணவர்கள் இன்றைக்கி ப்ளஸ் டூ முடிச்சிருக்காங்க. ப்ளஸ் டூ பாடம் முடித்த உடனே ரிசல்ட் வந்தோடனே சில கல்லூரிக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ அந்த கல்லூரியை தேர்வு செய்வதில் கூட ஒரு குறிப்பிட்ட கல்லூரிக்கு செல்லணும் அப்படின்னு மாணவர்களுடைய தேவைகள் இருக்குது. அது எதை வைத்து இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நற்பெயர் அப்படிங்கிற வைத்து. ஆனால் பொதுவாக வியாபார சூழல் இருக்கக்கூடியதில் தான் நம்ம இந்த நற்பெயர் அப்படிங்கிறத பார்ப்போம். நம்ம புரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் நற்பெயரை பற்றி சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொன்னேன். இப்போ ஒரு நற்பெயர் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது ஒரு பொருளை வாங்க போகிறோம். இப்போ உதாரணத்திற்கு ஒரு ஹோட்டலுக்கு போகணும்னு நம்ம நினைக்கிறோம். ஒரு ஊரில் ஒரு ஹோட்டலை பார்க்க நினச்ச உடனே நம்ம போகணும்னு நினைக்கிறது ஒரு குறிப்பிட்ட ஒரு ஹோட்டலுக்கு போகணும்னு நினைப்போம். ஒரு பிஸ்கட் வாங்கணும்னு நினைக்கிறோம். அந்த பிஸ்கட் உடனே நமக்கு வந்து சில நேரம் பார்த்திங்கன்னா ஒரு பிரிட்டானியா பிஸ்கட், ஒரு சன்ஃபீஸ்ட் பிஸ்கட், இப்படி ஒரு குறிப்பிட்ட பிராண்ட் வேல்யூ இருக்கக்கூடிய ஒரு பிஸ்கட் பாக்கெட்டை நம்ம வாங்கணும்னு நினைக்கிறோம். இதுதான் ஒரு நற்பெயர் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். அப்போ இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறது கணக்கு பதிவியல் முறையில் ஒரு நற்பெயரை எப்படி கணக்கிடுவது அப்படிங்கிறதான். இப்போ நற்பெயர் என்றால் என்ன? அப்போ ஒரு தொழிலினுடைய புகழ் அல்லது நன்மதிப்பு, இதைத்தான் நற்பெயர் அப்படின்னு நம்ம சொல்கிறது. ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா ஒரு தொழிலினுடைய புகழ் அல்லது நன்மதிப்பு, இதைத்தான் நம்ம வந்து நற்பெயர்னு சொல்கிறோம். இந்த நற்பெயர் எந்தெந்த நிறுவனத்திற்கெல்லாம் அதிகமாக இருக்கிறதோ அந்த நிறுவனங்கள் அத்தனையுமே பார்த்திங்கன்னா லாபங்கள் அதிகமாக ஈட்டுறதுக்குரிய வழிகள் அதிகமாக இருக்கும். மற்ற நிறுவனங்களை கம்பேர் பண்ணுறத பண்ணும்போது இந்த நிறுவனங்களுடைய லாப மதிப்பு கண்டிப்பாக அதிகமாகத்தான் இருக்கும். இன்னும் சொல்லணும்னா ஒவ்வொரு தொழிற்சாலைகள் இல்லை ஒரு இண்டஸ்ட்ரி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா சராசரி வருமானம்னு ஒன்று இருக்கும். உதாரணத்திற்கு இந்த தொழிலில் நம்ம ஆரம்பித்தோன்னா பத்து சதவீதம் கண்டிப்பாக நமக்கு லாபம் ஈட்டலாம் அப்படிங்கிறது இருக்கும். இப்போ ஒரு லட்ச ரூபா நம்ம முதலீடு செஞ்சோம்னா கண்டிப்பாக பத்தாயிரம் ரூபாய் லாபம் ஈட்டுறோம். ஆனால் அதிக நற்பெயர் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு லட்ச ரூபாய் நான் முதலீடு செலுத்தணும்னா அது பத்தாயிரத்தை விட அதிகமாக லாபம் ஈட்டுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நிறுவனங்கள் அத்தனையுமே பார்த்திங்கன்னா இந்த நற்பெயர் அப்படிங்கிறது அதிகமாகத்தான் இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி நிறுவனங்களுக்கு பொதுமக்களிடம் ஒரு மதிப்பு, ஒரு ஒரு மரியாதை, இல்லை இன்னும் சொல்லணும்னா ஒரு பொருளை பற்றி நான் வந்தோடனே அந்த குறிப்பிட்ட நிறுவனத்தினுடைய பொருள்கள் தான் நமக்கு ஞாபகத்துக்கு வரும். இது நம்ம வாழ்க்கையிலே நிறைய உதாரணங்கள் சொல்லலாம். வீட்டுக்கு நம்ம ஒரு பொருள் வாங்கினா கூட இதை வாங்கணும், இல்லை இந்த கடையிலேருந்து வாங்கணும் அப்படின்னு நம்மளே வந்து தேர்ந்தெடுக்கிறோம். அதற்கு பல காரணிகள் இருக்குது. இப்போ நற்பெயருடைய தன்மைகள் எதனால் வருது, இந்த நற்பெயர் வந்து உடைய தன்மைகள் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நான் நல்லா வாத்தியார், இதை உணர முடியுமா சொல்லுங்கள்? உணர முடியுமா? தொட முடியுமா? பார்க்க முடியுமா? இப்போ நான் ஒரு டேபிளில் உட்காந்துருக்கேன், டேபிள் என்னால் என்ன செய்ய முடியும்? கண்டிப்பாக ஒரு தொட்டு பார்க்க முடியும், உணர முடியும். பல சொத்துக்கள், ஒரு நிலம் பார்க்க முடியும். என்கிட்ட ஒரு பைக் இருக்குது, பைக்கை பார்க்க முடியும், தொட முடியும், உணர முடியும். ஆனால் இந்த நற்பெயர் என்பது புலனாகா நிலை சொத்து. நிலை சொத்துங்கிற ஒரு ஃபிக்ஸட் அசட்டு. புலனாகா, புலனாகனா என்னது? பார்க்க முடியாது, உணர முடியாது. எங்கேயா இருக்குது? என்னங்க ஐம்பதாயிரம் ரூபா சொத்து இருக்குங்கிறீங்க, கூட்டு நற்பெயர் எங்கே இருக்குது? நம்மளால் என்ன செய்ய முடியாது? உணர முடியாது, பார்க்க முடியாது. ஸோ அதனால் நற்பெயர் ஒரு புலனாகா நிலை சொத்து அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போ இது எப்படி சார் மதிப்பிடுறோம்? நான் முதலே சொன்னேன், லாபம் எவ்வளோ ஈட்டுறோம். அதிகமாக லாபம் ஈட்டும் பொழுது நம்ம நற்பெயர் அதிகமாக இருக்கும். அப்போ ஒரு திட்டவட்டமான மதிப்பு எப்படி வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம லாபங்கள் அதிகமாக அதிகமாக மற்ற வியாபார நிறுவனங்களை காட்டிலும் முதலீடு குறைவாக இருக்கும், லாபம் அதிகமாக இருக்கும். அப்போ நமக்கு என்ன இருக்குது? இந்த நற்பெயர் அப்படிங்கிறது கிளியராக வருகிறது. சரி சார், நான் என்னுடைய goodwill மட்டும் வித்துறேன், நற்பெயரை மட்டும் வித்துறேன்னா அப்படிலாம் விற்க முடியாது. அந்த தொழிலுக்குரிய நற்பெயர் பிரிக்கவே முடியாது. உங்கள் அனைவரையுமே அருமையான ஆசிரியர் அப்படின்னு மாணவர்கள் சொல்லுவாங்க. இந்த பேரை மட்டும் இன்னொரு வாத்தியார்ட்ட கொடுத்துறேன்னு சொன்னால் நம்மளால் கொடுக்க முடியாது. அதே மாதிரி தான் என் நிறுவனம் இருக்குது, என் நிறுவனத்திற்கு ஒரு நற்பெயர் இருக்குது, இந்த நற்பெயரை மட்டும் நீ வச்சுக்கோங்க அப்படின்னா அப்படி தொழிலையும் நற்பெயரையும் நம்ம என்ன செய்ய முடியாது, பிரிக்க முடியாது.
இன்னும் சொல்லணும்னா அதிக லாபம் ஈட்டுவதற்கு புதுசாக ஒரு ப்ராடக்டை வந்து நீங்கள் சந்தையில் போட போகிறீங்க. நம்மளுடைய நிறுவனத்தினுடைய பேர் ஒன்று இருக்குது. அந்த நிறுவனத்திலிருந்து ஒரு பொருள் வெளியே வரும் பொழுது கண்டிப்பாக நாம் அதிக விலைக்கு விற்க முடியும், அல்லது அந்த பொருளை எளிதாக நுகர்வோர்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியும். மற்றவங்க பத்து ரூபா அப்படின்னு ஒரு பொருளை விற்றாங்கன்னா நம்மளால் பத்து ரூபாய்க்கு அதிகமாக விற்க முடியும். அப்போ அதனால தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா லாபம் அதிகமாக வரக்கூடிய காரணம். அது மட்டுமல்ல, ஒரு தொழில் நிறுவனத்தை ஒரு முழுமையாகவோ அல்லது பகுதியாகவோ ஒருத்தர் வாங்குறாரு அப்படின்னா, அப்படி பகுதியாக வாங்கும் பொழுது இந்த நற்பெயர் என்பது என்ன செய்யப்படும், இது எப்படி அப்படிங்கிறதுக்கு சில விஷயங்களை நாம் என்ன செய்வோம், அதை எப்படி கால்குலேட் பண்ணணும் அப்படிங்கிறத வச்சு நம்ம என்ன செய்ய முடியும், அதையும் விற்பனை செய்ய முடியும். ஒரு நிறுவனத்தை ஒரு பாதியாக பிரித்து கொடுக்கலாம், அல்லது அந்த நிறுவனத்தை முழுமையாக விற்கும் பொழுது அந்த நிறுவனத்திற்கு என்ன நற்பெயர் இருக்கிறது என்பதை நம்மளால் பார்த்து விற்க முடியும். அப்போ ஒரு எப்படி சார் நற்பெயரை தீர்ம காரணிகள் என்ன சார் சொல்லுங்கள்? ஒருத்தருக்கு நற்பெயர் வருது, இல்லை ஒரு நிறுவனத்துக்கு நற்பெயர் வருது, அதற்கு பல காரணிகள் இருக்கும். ஒரே நாளில் நம்மளால் பேர் எடுத்துட முடியாது. ஒரு சிறந்த ஆசிரியர் அவர் பார்த்தீங்கன்னா அவ்வளவு தூரம் உழைச்சிருப்பார், மாணவர்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பார். அதனால தான் அவருக்கு என்ன கிடைக்கிது, ஒரு நல்ல ஒரு பேர் அப்படிங்கிறது கிடைக்கிது. அது மாதிரி தான் நம்மளை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே ஒரு நற்பெயர் அப்படிங்கிறது பல காரணிகள் முடிவு செய்யும். முதல், ஒரு நிறுவனம் லாபம் ஈட்டும் திறனை வைத்து என்ன செய்யுது, அந்த நிறுவனத்தினுடைய நற்பெயர் நம்மளால் என்ன செய்ய முடியும், மதிப்பை தீர்மானிக்க முடியும். இப்போ உதாரணத்திற்கு ஒரு நிறுவனம் அதிக லாபம் ஏற்பட்டுருக்கு, இன்னும் எத்தனை ஆண்டுகளுக்கு இது லாபம் ஈட்டும், இன்னும் எத்தனை ஆண்டுகளுக்கு இது லாபம் வரும், அதிகமான லாபம் இன்னும் எத்தனை நாளுக்கு வரும், இந்த நற்பெயர் எத்தனை காலங்களுக்கு நீடிக்கும். எப்போ ஒரு நிறுவனம் வருதோ, நல்லா நடக்குதோ, உடனே போட்டிக்கு நிறைய நிறுவனங்கள் வர ஆரம்பிச்சிடும். அந்த ஏரியாவில் ஒரு ஹோட்டல் நல்லா நடந்துச்சுன்னா பக்கத்துலேயே இன்னொரு பெரிய ஹோட்டல் தொடங்கிடுவாங்க. ஒரு துணிக்கடை நல்லா நடந்துக்கிட்டுச்சுன்னா இன்னொரு துணிக்கடையை கொண்டாந்து என்ன செஞ்சிருவாங்க, அங்கேயே வந்துடும். ஒரு பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் ஒரு ஹோட்டல் நல்லா ஓடிக்கிட்டு இருக்குது, அந்த இடத்துல நிறையா விற்பனை நடக்குதுன்னா என்ன செய்வாங்க, இன்னொரு ஆள் வந்து ஒரு ஹோட்டலை தொடங்கி இந்த ஹோட்டலுடைய விற்பனை குறைவது இல்லை லாபம் குறையிறதுக்கு பார்ப்பாங்க. அப்போ நம்முடைய நிறுவனம் எத்தனை நாளைக்கு லாபம் வரும், இது முதல் காரணி. ரெண்டாவது, வியாபார நிறுவனத்தின் சாதகமான அமைவிடம்.
எங்கே சார் இருக்குது? உங்கள் ஸ்கூல் எங்கே இருக்குது? உங்கள் கல்லூரி எந்த இடத்துல அமைஞ்சிருக்கு? இந்த ஹோட்டல் எந்த இடத்துல அமைஞ்சிருக்கு? ஒரு பலசரக்கு நான் வாங்க போகிறேன், எந்த இடத்துல அமைஞ்சிருக்கு? சார் நான் பலசரக்கு வாங்கிட்டு உடனே நான் பஸ் ஏறணும், இந்த பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் இருக்குது. இல்லை ஒரு மெயின் பஜார் சொல்லுவோம், அந்த மெயின் பஜாரில் நமக்கு என்ன அமைஞ்சிருக்கலாம், நம்முடைய கடை இருக்கலாம். அப்போ நான் இந்த கடைக்கு போய்ட்டு இன்னொரு கடைக்கு போகணும் அப்படிங்கிறது. இப்போ இந்த அமைவிடம் ஒரு முக்கியமான காரணி நற்பெயர் வர்றதுக்கு. நம்ம நல்ல பேரை எடுத்துகிட்டு வேற எங்கேனாலும் போகலாம், ஆனால் சாதகமான அமைவிடம் ரொம்ப முக்கியம். எப்போ ஒரு சாதகமான அமைவிடம் அமையுதோ அப்போ அந்த நிறுவனத்திற்கு ஒரு நல்ல பெயர் கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ அது எந்த இடத்துல வச்சு நம்ம விற்பனை, அந்த நிறுவனம் மையத்து நகரின் மையத்தில் இருக்கா, நம்முடைய வாடிக்கையாளர்கள் எளிதாக நம்ம வந்து அப்ரோச் பண்ணக்கூடிய இடத்துல இருக்கா, இல்லை சில இடங்கள்லாம் பார்த்திங்கன்னா நான் காரை ஓட்டிகிட்டு வருவேன், அந்த இடத்துல காரை நிப்பாட்ட முடியாது. அப்போ அந்த வாகனங்கள் நிப்பாட்டக்கூடிய அளவில் அந்த அமைவிடம் அமைஞ்சிருக்கா, இதெல்லாம் நமக்கு வந்து உண்டு. அடுத்து மூணாவது, ஒரு நிறுவனம் எந்த மாதிரி சேவைகளை வழங்குது? தரமான பொருட்களை வழங்குதா, நல்ல சேவைகளை வழங்குதா? எப்போ ஒரு நிறுவனம் ஒரு தரமான பொருட்களை வழங்குதோ கண்டிப்பாக அதற்கு வாடிக்கையாளருடைய நம்பிக்கை இருக்கும். ஒரு தரமான பொருளை கொடுத்து நீங்கள் அதிக விலை கூட வைக்க முடியும், அந்த பொருள் நல்லா இருக்குது. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா சில டிவி, இப்போ சோனி டிவி இப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா மற்ற டிவிகளை காட்டிலும் இந்த சோனி டிவி விலை அதிகமாக இருக்கும். அதையும் வாங்கத்தான் செய்கிறாங்க. அதுக்கு பாதி விலைக்கு கூட டிவி இருக்குது, அதை வாங்குறதுக்கு யோசிக்கிறாங்க. அப்போ ஒரு பொருள் வந்து தரமாக இருக்கும் பொழுது அந்த பொருளை வாங்குவதற்கு மக்கள் தயாராக இருக்கிறார்கள். ரிப்பேராக போச்சுன்னா என்ன சார் செய்கிறது? எங்களிடம் சிறப்பான விற்பனைக்கு பின் உள்ள சேவைகள் இருக்கிறது. பொதுவாக நம்ம ஒரு எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் வாங்கணும்னா நம்ம என்ன யோசிக்கிறோம்? ஏ வாங்குகிறோம், இவ்வளோ ரூபா விட்டு வாங்குகிறோம், நமக்கு என்ன இருக்குது, இதற்கு பிந்தைய சேவைகள் இருக்கா இல்லையா, இல்லை இந்த நிறுவனம் நல்ல சேவை வழங்குகிறது. பொருள் நல்லா இருந்தால் மட்டும் பற்றாது, சேவைகள் ஒன்றும் வேண்டாம். ஒரு பலசர கடை எடுத்துக்கோங்க, நான் வாங்கிட்டேன், உங்கள் வீட்டில் வந்து நான் சப்ளை பண்ணுறேன், வீட்டில் வந்து ஃபோன் போடுங்க, நான் உங்கள் வீட்டுக்கே வந்து சப்ளை பண்ணுறோம். இதெல்லாம் ஒரு நிறுவனத்தினுடைய நற்பெயரை கண்டிப்பாக வரும். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா வியாபார நிறுவனத்தினுடைய கால அளவு. இன்றைக்கி ஆரம்பித்த ஒரு நிறுவனம் உடனே பேரை பெற்ற முடியாது. எந்த ஒரு நிறுவனம், எங்களுடைய நிறுவனம் ஐம்பது வருஷம் ஆச்சு, நிறைய இதில் பார்ப்பீங்க, பாரம்பரியம் மிக்க நிறுவனம்.
இந்த ஒரு இருட்டுக்கடை அல்வா அப்படின்னா இருட்டுக்கடை அல்வாங்கிறது எத்தனையோ ஆண்டுகளாக இருக்குது. சில நிறுவனங்கள் பார்த்திங்கன்னா அதிலே போட்டிருப்பாங்க, ஐந்தாவது தலைமுறையாக தொடர்கிறோம். இப்போ அந்த மாதிரி நிறுவனங்கள் அத்தனைக்குமே கண்டிப்பாக நற்பெயர் இருக்கும். எப்போ ஒரு வியாபார நிறுவனம் அதிகமான ஒரு கால அளவில் இருக்கோ கண்டிப்பாக அந்த நிறுவனங்களுக்கு ஒரு நற்பெயர் நல்லாயிருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா திறமை மிகு மேலாண்மை. அந்த நிறுவனத்தை யார் நடத்திட்டு வர்றா, அந்த நிறுவனத்தை நடத்திட்டு வர்றவங்க எப்படி திறமையான சாலிகள் தானா? சிலரும் பார்த்திங்கன்னா ஒரு அப்பா நடத்தியிருப்பார், ரொம்ப திறமையாக இருந்திருப்பார். அந்த நிறுவனம் பார்த்திங்கன்னா அவ்வளோ பெருமையை கொண்டிருக்கும். அதுக்கு அடுத்து அவருடைய வாரிசுதாரர் வருவார், அவருடைய அப்பா அளவுக்கு பேரும் புகழும் இருக்குது, பேரும் புகழும் கிடைக்கும். அந்த நிறுவனத்தை தொடர்ந்து திறமை மிகு நடத்துகிறாரா? திறமையாக நடத்தலைன்னா என்ன ஆயிரும், அந்த நிறுவனம் நற்பெயரை இழந்து போயிடும். எத்தனையோ நிறுவனங்களை பார்க்குறோம். அவங்க அப்பா காலத்தில் நல்லா இருந்துச்சு, அவங்க தாத்தா காலத்தில் நல்லா இருந்துச்சு, இந்த பையன் வந்து என்ன பண்ணிட்டேன், இந்த நிறுவனத்தை திறமையாக நடத்தலை, நற்பெயர் போயிருச்சு. அப்போ ஒரு நற்பெயருக்கு கண்டிப்பாக ஒரு திறமையான மேலாண்மை வேண்டும். அடுத்த காரணம் எடுத்துக்கிட்டிங்கன்னா போட்டியின் அளவு. ஒரு நிறுவனம் ஒரு இடத்துல இருக்குது, ஒரு நகைக்கடை இருக்குது, பார்த்தீங்கன்னா நகைக்கடை பஜார் அப்படின்னு வச்சுருப்பாங்க. மக்கள் என்ன செய்வேன், இந்த கடையில் என்ன பிடிக்கலன்னு அடுத்த கடைக்கு போயிடுவேன். சில இடத்துல பார்த்தீங்கன்னா போட்டிகளே இருக்காது. அப்படி போட்டிகள் இல்லாத நேரத்தில் நற்பெயர் என்பது அதிகமாக இருக்கும். எப்போ ஒரு இடத்துல போட்டி அதிகமாக இருக்கோ அப்படி நற்பெயர் கண்டிப்பாக குறைந்த அளவிலேயே இருக்கும். அப்போ கண்டிப்பாக நம்ம என்ன இருக்கக்கூடாது, போட்டிகள் இருக்கக்கூடாது. இது மட்டுமல்ல, பிற காரணிகள் நிறைய இருக்குது. சிலன்னு பார்த்தீங்கன்னா அதனுடைய உரிமையாளர் ரொம்ப பிரபலமானவர் இருப்பார். இப்போ ரிலையன்ஸ் முகேஷ் அம்பானி அவர் ஒரு நிறுவனத்தை ஆரம்பித்தார்னா கண்டிப்பாக அது அவருடைய நிறுவனம். டாட்டா அவருக்குன்னு ஒரு என்ன இருக்குது, ஒரு பேர் இருக்குது. அந்த பேர் உள்ள நிறுவனங்கள் கண்டிப்பாக நல்லபடியாக வளரும். விளம்பரம், இன்றைக்கி வந்து உலகமே விளம்பரம் தான். சிலரும் பார்த்தீங்கன்னா அந்த விளம்பரம் நம்மளை வந்து என்ன செய்யும், இந்த பொருளை போய் வாங்கு வாங்குன்னு போய் தூண்டும். அது இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டிஜிட்டல் மீடியான்னு சொல்கிறோம், நிறைய விளம்பரங்கள் இருக்குது, நம்மளை ஈர்க்கக்கூடும். முக்கியமாக சொல்லணும்னா வாடிக்கையாளர்களுடைய தொடர்பு. எந்த அளவுக்கு நம்ம வந்து வாடிக்கையாளரோட இணைந்து செயல்படுறோமோ, அதனால தான் இங்கிலீஷில் சொல்லுவாங்க கஸ்டமர் ரிலேஷன்ஷிப் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஒரு கடைக்கு போனீங்கன்னா உங்கள் பேர் ஃபோன் நம்பர்லாம் வாங்கி வச்சுக்கிடுவேன். என்ன செய்வாங்க, உங்களுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்கள், திருமண நாள் வாழ்த்துக்கள், உங்கள் திருமண நாளை முன்னிட்டு உங்களுக்கு பத்து சதவீதம் என்ன சொல்கிறோம் டிஸ்கவுண்ட் தள்ளுபடி பண்ணுறோமே. நம்ம உடனே ஆ என்னை வந்து இன்றைக்கி என்னுடைய திருமணத்துக்கு வாழ்த்திட்டாங்க, நான் அந்த கடையில் தான் போய் வாங்குவேன். அப்போ அந்த வாடிக்கையாளரிடம் நெருங்கிய தொடர்பு, இந்த மாதிரி இது பிற காரணிகள்லாம் ஒரு தொழிலினுடைய நற்பெயரின் மதிப்பை உயர்த்தக்கூடியதாகும். இதுதான் ஒரு காரணியலாகும். இப்போ நீங்களே எடுத்துக்கலாம், உங்களுடைய நகரிலே ஒரு குறிப்பிட்ட ஒரு நிறுவனத்தை எடுத்துக்கொண்டு இதனுடைய நற்பெயர் எவ்வளவு இருக்கும், நற்பெயர் இருக்கிறதா இல்லையா, நீங்கள் உங்களுக்கு வேணுங்கிறத எடுத்துக்கலாம். ஒரு ஹோட்டல் எடுத்துக்கலாம், உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு பலசர கடை எடுத்துக்கலாம். உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க ஒரு பலசர கடையும் ஒரு மெயினான இடத்துல இருக்கக்கூடிய முக்கிய இடத்துல இருக்கக்கூடிய பலசர கடைக்கும் நற்பெயர் எப்படி இருக்குங்கிறத நீங்களே என்ன செஞ்சு பார்க்கலாம், அளந்து பார்க்கலாம். இது மாதிரி காரணிகளை வைத்து நம்ம வந்து என்ன செய்கிறோம், நற்பெயரை பார்க்குறோம். ஆனால் நாம் கணக்கு பதிவியல் என்று வரும் பொழுது இந்த நற்பெயரை எப்படி நம்முடைய கணக்கில் கொண்டு வரும் என்பதற்கு பல்வேறு முறைகள் இருக்கின்றது. அந்த முறைகளை அடுத்து வரக்கூடிய வகுப்புகளிலே நாம் பார்க்கலாம். நன்றி.